அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிறது நாம் ஒரு கலையை கற்றுக்கொள்வது மூலமாகவே நம்ம ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஹீரரத்தர் மனைக்கு அப்படிங்கிற ஒரு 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 யூகி அவர். கடந்த ஆண்டு அவர் முக்தி அடைஞ்சார். அவரை பற்றிய ஒரு செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து ஆஹ், சூரிய சக்தியில வாழ்றதுக்காக முயற்சி பண்ணார். முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சார். சிறு சிறு உணவு பழக்கத்தை மாத்திரே வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டார். அதே மாதிரி தான் நாமளும் உடனே செய்ய முடியாது யாருமே. பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி. அவர் வந்து ஆஹ், பல நாட்கள் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி மிக குறைந்த சொற்ப உணவிலே வாழ்ந்து தினமும் காலை மாலை அந்த சூரியனை பார்க்கின்ற பயிற்சி, தினம் காலையில் அதிகாலை நேரம் இளங்காலை நேரத்தில் சித்த நேரம் சூரியனை பார்ப்பது, அதெல்லாம் அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது அதுக்கெல்லாம். அதை நான் இங்கே சொல்ல வரல. சூரியனுடைய அதாவது சூரியன் வந்து கண்ணினுடைய பார்க்கின்ற கண்ணினுடையாக செல்லுகின்ற பொழுது கண்ணில் இருக்கிற அந்த ஒளித்துகள் அழி ஒளி கூம்புகள்னு சொல்லுவாங்க. ஒளி கூன், லைட் கோன், கோன் சொல்லுவாங்க. கோனுன்னா கூம்பு, லைட் கோன். அது பல்வேறு வகையான அந்த கூன் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா மெலட்டோனின், மெலனோசைட்டு, மெலோனின், மெலோ மெலனோனின், மெலனோசைட்டும்பாங்க, மெலோனின் அப்படிம்பாங்க. நம்ம தோல் இருக்க மெலோனின் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இந்த தோல் வந்து வெளிச்சத்தை உறிஞ்சும். அதே போல் நம்ம கண்ணில் இருக்கிற அந்த மெலோனின் என்கிற அந்த சத்து நிறத்தை உறிஞ்சி சக்தியை மாற்றி அங்கங்கே சேமிக்குது. இதை அவர் பயிற்சி பண்ணியிருக்காரு. பசிதாகம் கட்டுப்பாட்டில் வந்துடும், எல்லா நோய்கள் போகுதுங்கிறாரு. அதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த அங்கு பஞ்சர்னு ஒரு அருமையான மருத்துவம் இருக்கிறது. அங்கு பஞ்சர், அங்கு பிர அங்கு பஞ்சர்னு சொல்லுவாங்க. அது மெல்லிய மெல்லிய ஒரு ஊசியின் மூலமாக அங்கங்கே நரம்பு மண்டலத்தை தூண்டிவிட்டு சில சிகிச்சை இருக்கின்ற அற்புதமான பக்க விளைவு, ரொம்ப பக்க விளைவு இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவம். உம், அந்த மருத்துவத்தில் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, உடலில் முக்கிய உறுப்புகள், அஹ், அக்கு பஞ்சர் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, உடலில் அக்கு பஞ்சர் சைனாவில இருந்து வந்தது. இப்போ கிட்டத்தட்ட அது வர்ம கலை மாதிரி தான். எங்கெங்கே நரம்பு மண்டலம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இந்த சிறு ஊசி, அதுக்குன்னு பயிற்சி பெற்ற அஹ், மருத்துவர் இருப்பாங்க. சிறு ஊசியின் மூலமாக தூண்ட விடப்பட்டு சில இது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நல்ல மருத்துவம் தான். உடலில் முக்கிய உறுப்புகள் பத்து.
உடல் வெப்பநிலை, இதய மேலுறை போன்றவைகளெல்லாம் சேர்த்து மொத்தம் பன்னிரெண்டு உறுப்புகளாக அந்த அக்குபஞ்சர் மருத்துவம் பிரித்து பார்க்கிறது. அந்த மாதிரிலாம் பகுதி பகுதியாக பிரித்து பார்க்க அதுக்கான பயிற்சியெல்லாம் இருக்குது. அப்போ பன்னிரெண்டு உறுப்பு மண்டலங்களாக அக்குபஞ்சர் பிரித்து பார்க்குது, பிரிக்கிறது. இந்த பன்னிரெண்டு உறுப்புகளையும் பஞ்ச சக்திகள் ரெண்டு மணி நேரம் வீதம் ஊடுருவி செல்லும். அதை பிரித்து பார்த்தோம்னா அந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க. அந்த பஞ்ச சக்திகள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிடுவோம் நாம. நம்ம உடம்பு நீர் மருத்துவம் எப்படி செய்கிறது, வெங்கடேசன் எப்படி செய்கிறாரு, அவர் எப்படி ஒரு மருத்துவர் இல்லை, வெங்கடேசன் வந்து மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, தனக்கு நான் எப்படி மருத்துவம் செஞ்சிருக்கேன்னு பின்னாடி நான் சொல்கிறேன். ஆக இந்த அக்குபஞ்சர் என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, அக்குபஞ்சர் என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, இது பன்னெண்டு உறுப்புகளையும் பஞ்ச சக்தியால் இயங்கக்கூடியவை. இரண்டு மணி நேரம் வீதம் ஊடுருவி செல்லும். காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை உடலின் முக்கிய உறுப்புகள் மண்ணீரலுக்கு பஞ்ச சக்திகள் கிடைக்கும். அதை மண்ணீரல் சேகரித்து மண்ணீரல் சேகரித்து மண்ணீரல் சேகரித்து உடலின் எல்லா பகுதிக்கும் கொடுக்கும். அதாவது இயற்கை சக்திகளை உறிஞ்சி எல்லாத்துக்கும் கொடுக்குதுங்கிறார். ரொம்ப அற்புதமான செய்தி. இயற்கை சக்திகளை உறி உறிஞ்சி அந்த காலையில் ஒன்பதுலேருந்து பதினொன்றுக்குள்ள உறிஞ்சி எல்லா சக்திகள் எல்லா உறுப்புகளுக்கும் அமு அனுப்புகிற வேலையை மண்ணீரல் செய்துங்கிறாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். முக்கிய உறுப்பு மண்ணீரலுக்கு பஞ்ச சக்திகள் கிடைக்கும். அதே மண்ணீரல் சேகரித்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் கொடுக்கும். அதனால் இயற்கையோடு சேர்ந்து வாழ்பவர்கள் அந்த நேரத்தில் உணவு ஏதும் உண்ண மாட்டார்கள். அதாவது இந்த காலையில் இந்த ஒன்பது டு பதினொன்று வரைக்கும் மனதை மிக அமைதியாக வைத்திருப்பார்கள். அப்படி இருந்தால் ஆறு மாதத்தில் உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் நம்மில் பலர் அந்த நேரத்தில் தான் சாப்பிடுகிறார்கள். அந்த நேரத்தில் தான் அது சாப்பிட்றாங்க. இது நம்ம ஒரு சாபக்கேடு இது. ஆக இந்த இயற்கை சட்டத்தை புரியாதனால இருக்குது. அக்குபஞ்சரில் இந்த செய்தி இருக்குது. அக்குபஞ்சரில் பன்னிரெண்டு வகையான உறுப்புகள் சொல்லப்படுகிறது. அது வந்து அந்த காலையில் ஒன்பது டு பதினொன்று. இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, காலையில் எந்திரிச்சோடனே நீரை மருந்தாக அருந்தி பதினோரு மணிக்கு காலையில் எந்திரிச்சு நாம் சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். சுத்தப்படுத்துறப்ப இந்த சிறுநீரில் இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் மஞ்சளாக ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு மேலே கெட்ட வாடையோடு அந்த விஷம் வெளியே போகிற பார்க்கலாம். முதல் நாளே நீங்கள் உணர முடியும். இவங்க ஒன்பதுலேருந்து பதினொன்று சொல்கிறாங்க. அப்போ பதினோரு மணிக்கு மேலே தான் நீங்கள் உணவு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நீர் மருத்துவத்தை பின்பற்றி பதினோரு மணி வரைக்கும் நீர் மருத்துவத்தை பின்பற்றி அப்போ விஷமெல்லாம் வெளியே போயிடும். நீங்கள் அந்த பதினோரு மணிக்கு நல்ல ஒரு பெரிய அச்சு வெல்லத்தை ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் அச்சு வெல்லத்தை மென்று விழுங்கி நீங்கள் விஷத்தை இறக்கி விடலாம். இப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். ஆக அப்போ உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுமே நமக்கு ஆரோக்கியத்தை தரும். எல்லா உறுப்புகளுமே நமக்கு ஆரோக்கியத்தை தரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அந்த நேரத்தில் உணவு எதுவும் உண்ண மாட்டார்கள். ஆனால் மனதையும் மிக அமைதியாக வைத்திருப்பார்கள். அப்படி இருந்தால் ஆறு மாதத்தில் உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் நம்மில் பலர் அந்த நேரத்தில் தான் சாப்பிடுகிறார்கள். அலுப்பு நிறைந்த பயணங்களை மேற்கொள்கிறார்கள். அதனால் மனிதர்கள் உடலுக்குள் அந்த பஞ்சபூதங்கள் சக்தி முழுமையாக கிடைக்காமல் போய்விடுகிறது. குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்தவுடன் தாயார் பால் ஊட்டுகிறார். பின்பு அதன் வளர்ச்சிக்கு தக்கபடி உணவு ஊட்டி கொண்டிருக்கிறார். இப்படி செய்யும் போது அந்த உணவுக்கு தக்கபடி உடல் இயக்கம் ஏற்பட தொடங்கி விடுகிறது. உடலும் மனதும் உணவினை எதிர்பார்க்க தொடங்கி விடுகிறது. சுவைக்கு உடல் அடிமையாகிறது. அப்ப அம்- பெற்றோர்கள் தான் குழந்தைகளை வந்து வளர்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உடல் மாறிக்குது. பெற்றோர்கள் சுவைக்கு அடிமையாயிடுறாங்க. அப்ப பெற்றோர்கள் தான் சுவையை கூட்டி கூட்டி வளர்க்குறாங்க. சூரிய ஒளியில் இருந்து தன் உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு உயிர் வாழும் ஹீரரத்ன மனேக் அதிக அதிசய மனிதர் தான். அப்படி வாழ்வது சாத்தியமே. அதிகமான அளவு பயிற்சியால் அந்த நிலையை அடைய முடியும். அப்படிப்பட்ட பக்குவ நிலைக்கு நாம் வரும்பொழுது உடல் இன்ப சுகங்களிலிருந்து விடுப ம், விலகி விடுவோம். இன்றைய காலத்தில் மனிதர்கள் ருசிக்கும் உடல் இன்பங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ருசிக்கும் உடல் இன்பத்துக்கும் அதிக முக்கியம் கொடுக்கிறார்கள். காலப்போக்கில் அதன் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு நமது நாட்டில் ஏராளமான மனேக் உருவாவார்கள் என்கிறார் டாக்டர் உமா வெங்கடேஷ். அவர் ஒரு இயற்கை மருத்துவர். இந்த புத்தகத்தில் சொல்லப்படுகிறது. அஹ் நூத்தி எண்பத்தி எட்டாம் பக்கத்துல சொல்லப்படுகிறது. அதாவது அஹ், ஹீரா ரத்தன் மணிக்கை பற்றி ஒரு விரிவான செய்தி. சரிங்களா? ஆனாலும் ஆனால் இந்த ஒரு இது ஒரு ஒருவழி பாதை. பரிணாம சித்தாந்தத்தின்படி இதை டா- வெங்கடேஷ் என்ன சொல்றாரு? பரிணாம சித்தாந்தத்தின்படி மேல்நிலை அடைந்தவர்கள் அஹ், முக்கிய முந்தியபடி உணவு உண்ணும் வாழ்க்கைக்கு திரும்ப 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 விரும்புவது இல்லை. இவர்களில் பலம் பலம் இவர்களில் பலமுள்ள மனோசக்தியால் விண்வெளியுடன் நேரடி தொடர்பு பெற்று அஷ்டமா சித்திகளையும் நாளடைவில் பெறுகிறார் என்று என்று கருதப்படுகிறது. உலகில் செயல்பட வேண்டிய எந்த காரியத்தையும் அவர்கள் விருப்பப்படி தங்கள் மனோசக்தியை பயன்படுத்தி குகையில் இருந்தபடியே அவர்களால் நிறைவேற்ற முடியும் என்று சுவாமி விவேகானந்தர் அவருடைய புத்தகமான ராஜயோகத்தில் எழுதுகிறார். ராஜயோகம் என்பது பதஞ்சலி யோக சூத்திரத்தை மொழிபெயர்த்து தந்திருக்கிறார் யோகி ஆஹ், விவேகானந்தர். சரிங்களா? ஆஹ், ராஜயோகத்தில் எழுதுகிறார். மனிதனின் விண்வெளி வாழ்க்கைக்கு இது முதல் படி. ஸ்கைலாபில் திருமதி சுனிதா வில்லியம்ஸ் எப்படி வாழ்ந்திருக்க முடியும் என்று எண்ணி பாருங்கள். மனிதன் விண்வெளியை ஆக்கிரமித்து எண்ணிக்கையில் பெருக வேண்டியது இயற்கையான வாழ்வாகும், கல்வி முறையும் ஆகும். ஆயிரக்கான அது இயற்கையான வாழ்வும் கல்வி முறையும் ஆகும். அதாவது விண்வெளியில பெருகி வாழ்ற அளவுக்கு கல்வியும் வாழ்க்கை முறையும் இருக்கணுங்கிறாரு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சித்தர்கள் நியமித்த இந்த வழியில் மனித சமுதாயம் வாழ்ந்து வளர்ச்சி அடையும் என்று அவர் சொல்றார். இதுதான் யோக பரிணாமம் பேரு. இப்படி நிறைய சான்றுகள் சொல்லிட்டே போகலாம். இப்ப நம்ம பன்னிரெண்டு மண்டலங்களையும் எப்படி தூய்மை செய்வது? இப்ப அதுக்கு ஒரு எளிய பயிற்சி நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா வெங்கடேசன் என்ன எப்படி வந்து அப்படி சொல்றாருன்னு பார்ப்போம். வெங்கடேசன் வந்து பன்னிரெண்டு உறுப்பு ஆஹ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கு பஞ்சர்ல பன்னிரெண்டா பிரிக்கிறாங்க இல்லையா? அந்த பன்னிரெண்டு பக்க பன்னிரெண்டு வகையான உறுப்புகளையும் நாம் இந்த பரிணாம வளர்ச்சி அடிப்படை கொண்டு நியமத்தை வைத்துக்கொண்டு டாக்டர் அர்னால்ட் எக்ரட் சொல்லக்கூடிய அந்த சளி குறைந்த உணவையும் தண்ணீரை வைத்துக்கொண்டு திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்ட தண்ணீரை வைத்துக்கொண்டு நம்ம எப்படி சுத்தம் செய்யறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீருணவு முறைன்னு ஒரு தலைப்பு இருக்குது, அதில் சொல்லியிருக்கப்படுது நீருணவு முறை. இப்போ வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதாவது டாக்டர் அர்னால்ட் எக்ரட் பக்கம் பக்கம் நாற்பத்தி நாலு, இந்த புத்தகத்தில் பக்கம் நாற்பத்தி நாலு பக்கம் நாற்பத்தி நாலு நீருணவு முறை. டாக்டர் அர்னால்ட் எக்ரட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர்களின் மூக்கஸ்லெஸ் ஸ்டேட் ஹீலிங் சிஸ்டம் ஸ்லேத்மம் இல்லாத உணவு வகையினால் சிகிச்சை அளிக்கும் முறைக்கும் நீருணவு முறைக்கும் உள்ள தொடர்பு. சரி, எனக்கு குரு என்று நான் யாரையாவது குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அவர் டாக்டர் அர்னால்ட் எக்ரட் அவர்கள்தான். ஃபாஸ்டிங் சம்பந்தமான அவர் செய்த ஆராய்ச்சிகள் எனக்கு தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு விஷய ஞானம் எனக்கு கொடுத்தன. ஐந்து ப ஐந்து விஷய ஐந்து பர்சன்ட் ஐந்து விழுக்காடு செய்திகள் திருக்குறளில் கிடைத்தன. அப்போ தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு நமக்கு ஜெர்மனியில் இருக்கிற அந்த சளி குறைந்த உணவு முறை மரு மருத்துவம் தான். அதனால நமக்கு தெரியாமல் போச்சு. தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஜெர்மனில் இருந்தும் ஐந்து விழுக்காடு திருக்குறள் இருந்தும் எடுத்திருக்காரு. ஜெர்மனி டாக்டர் வாழ்ந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட நமக்கு பார்த்து ஒரு நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி அவர் வாழ்ந்திருக்காரு, ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆனால் ஜெர்மனியர்கள் இதை பற்றி ஆய்வு செய்யறதுனால அவங்களுக்கு இந்த ஆரோக்கியம் கிடைக்கல. திருவள்ளுவர் காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் ஆகுது. திருவள்ளுவர் சொல்லி நமக்கு புரியல. இந்த பொழிப்புரை தவறாக இருந்திருக்க காரணத்தினால், ஆழ்ந்த நோக்கமாக இருந்த காரணத்தினால் தவறான பொழிப்புரை இருக்குங்காட்டி எல்லாரும் தப்பு தப்பாக எழுதிட்டாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறளுக்கு நல்ல வேளை அது நீர் மருத்துவம் என்று வெங்கடேசன் தன்னுடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சார். அதற்கப்புறம் அவருடைய கொடிய நோயிலிருந்து விலகினார். தொண்ணூற்றி மூணு கிலோ இருந்த எடையை வந்து படிப்படியாக கரைச்சி அறுபத்தி மூணு கிலோவுக்கு மாற்றி காட்டினார். சரி, நீருணவு முறையை சுருக்கமாக நான் கீழ்கண்டவாறு சொல்கிறேன். காலையில் எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடன்களை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டிய தண்ணீர் இயன்ற அளவுக்கு குடிக்கவும். இயன்ற அளவுக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறுசாக கொஞ்சம் ஒன்று பாருங்க. இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு முக்கால் லிட்டர் பாட்டில் இது தண்ணி, ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் இவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் அருந்துக்கிட்டே வரணும். இது அருந்தேர்ந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் அருந்துனீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற தண்ணி உள்ளே போய் ரத்தத்தை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி மஞ்சளை கெட்ட வாடையோட நாத்தத்தோட பிண வாடையோட வெளியே போகும். அப்படி போக போக உங்களுக்கு உடலெல்லாம் அந்த உள்ள இருக்கிற விஷம், உள்ள இருக்கிற வலிகள் எல் என்னென்ன தொந்தரவு அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணீரை இயன்ற அளவு குடிக்க வேண்டும். Zero B filter, ceramic கேண்டல் முதலியவைகளை உபயோகித்து பாக்டீரியாவை நீக்கி உபயோகித்து பாக்டீரியாவை நீக்கி பாக்டீரியா பாக்டீரியாவை நீக்கிக் கொள்ளவும். கொதிக்க வைத்த நீர் வேண்டாம். காலை ஒன்பது மணி அளவில் சிறுநீர் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் அசுத்தமாக அசுத்தமாக பிரிவது நீங்களே முதல் நாளே உணர்வீர்கள். பிறகு பத்து மணி அளவில் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அக்குபஞ்சர் அடிப்படையில் வந்து இந்த ஒன்பதுலேருந்து பதினொன்று மணி வரைக்கும் நீங்கள் வந்து இயற்கை சக்தியில் உள்வாங்குற நேரம்ங்கிறாரு. நாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு நீர் பயிற்சி தொடங்கி ஒரு பத்து மணி அளவில் நீங்கள் வந்து நீரை பயிற்சி செய்கிறப்ப நீரை மருந்து மாதிரி அருந்திட்டே இருக்கணும். இந்த பதினோரு மணி வரைக்கும் பத்து மணி இல்லை பத்து மணி வச்சுக்கலாம், பன்னெண்டு மணிக்கு வச்சுக்கலாம். நீங்கள் எப்பவுமே தண்ணீர் வந்து கொஞ்சம் இருந்த மாதிரி பார்த்துக்கணும், போதாமல் நாற்பது மணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் பதினோரு மணிக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் சைவ உணவை நீங்கள் சைவ உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். அப்படி சைவ உணவு பழக்கம் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ப பயிற்சி செய்யலாம். சரியா? இதுதான் அடிப்படை. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யலாம். சரி. ஆ சிறுநீர் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் அத்த அசுத்தமாக பிரிவது நீங்கள் முதல் நாளே உணர்வீர்கள். பிறகு பத்து மணி அளவில் உங்கள் சைவ உணவு பழக்கத்தை ஆரம்பியுங்கள். சரியா? அசைவ உணவு பொருட்களை ஒதுக்கி விடுங்கள். பாலும் அசைவ உணவு தான். பால் மூக்கஸ் ஃபார்மிங் டயட். மூக்கஸ் ஃபார்மிங், மூக்கஸ்னா சளி, ஃபார்மிங்னா கட்டமைத்தல் உருவாக்குதல், டயட்னா உணவு. அப்போ சளியை கட்டமைக்கிற உணவு தான் பால். சரி, இதில் முதன்மையானது என்று டாக்டர் அர்னால்ட் எக்ரட் குறிப்பிடுகிறார். டாக்டர் அர்னால்ட் எக்ரட் இவர் தான் ஜெர்மனி டாக்டர். இவர் தான் வந்து நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி எல்லா வகையின் உணவுகளையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாரு. மனிதனுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவர் இவர் தான். சரிங்களா? நான் சில வருடங்களுக்கு முன்பாக பாலை நிறுத்தியவுடன் எனக்கு ஆர்த்தட்டிஸ் ஆர்த்தட்டிஸ் என்று என்று சொல்லக்கூடிய மூட்டுவாதத்திலிருந்து விடுபட்டேன் என்பது இங்கே நான் குறிப்பிடுகிறேன். வெங்கடேசன் வந்து கடுமையான மூட்டு வலியில் இருந்திருக்காரு. எடை வந்து தொண்ணூற்றி மூணு கிலோ. அப்போ எத்தாச்சோட உடம்பு இருக்கு பாரு, நாத்தம் எடுத்த உடம்பு. சரியா? ஒரு பாத்ரூம் ஸ்கேல் வாங்கி வைத்துக் கொள்ள, எடையை பார்க்க ஒரு பாத்ரூம் ஸ்கேல் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். எடையை பார்க்கும் மிஷின் மற்றும் ஒரு செராமிக் கேண்டல் ஃபில்டரும் வாங்கி வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு குடம் பிடிக்கிற மாதிரி தண்ணி இருக்குல்ல, ஃபில்டர் வாட்டர், அதை வாங்கி வச்சுங்க. எடை மிஷின் வாங்கி வச்சுங்க. ஒரு பிளட் யூரின் செக்அப் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பிளட் யூரின் செக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, மருத்துவ ஆய்வு பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நீங்கள் தொடங்கணும். சரிங்களா? ஆக நாள் ஆக ஆக நீர் உணவு பழக்கத்தை மதியம் வரை, அதாவது பத்து மணிக்கு சாப்பிட்றது பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி வரைக்கும் கொண்டுட்டு போங்க. நாள் ஆக ஆக நீர் உணவு பழக்கத்தை மதியம் வரை, மாலை மாலை வரை என்று உங்கள் சௌகரியப்படி நீட்டிக்கொள்ளுங்கள். உங்களை ஒரு நாள் கூட முழு பட்டினி போட போவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீருணவு மூடிக்கு வரும்பொழுது ஒரு சப்பாத்தியும் வேகவிட்ட காய்கறிகளையும் சாப்பிட்டு உப்பு குறைவாக போட்டு கொள்ளுங்கள். சில காரணங்களால் பழங்கள் வேண்டாம். அவை வேகமாக விஷத்தை இழுத்து உடனடியாக மாறி மலம் வெளியேறும் பாதையை அடைக்கும் வாய்ப்பு உண்டு. உடல் எடை இந்த நேரத்தில் உடல் எடை மெல்ல மெல்ல குறைந்து வரும். அழுகி போன கெட்டு போன உடல் மட்டும்தான் குறையும். உடல் எடை குறைந்து கொண்டே வரும். சில மாதங்களில் நிலைத்து அடைய நிலைத்து எடையை அடைந்து விடும். அந்த கெட்டுப்போன சத்தை மட்டும் கரைஞ்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உண்மையான எடையை வந்துடும். அதுதான் உண்மையான எடையை கண்டுபிடித்தல்னு பேரு. அப்ப உண்மையான எடை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்து காற்றுக்கும் நீருக்கும் மாற வேண்டும். இது பரிணாம சித்தாந்தம். பரிணாம சித்தாந்தம் படி பதினைந்து வயதுக்கு இருக்கிற ஆண் பெண்ணுக்கு தான் பொருந்துமே தவிர அது கீழே பொருந்தாது. ஆக பரிணாம சித்தாந்தத்தின்படி பதினைந்து வயதுக்கு மேல நம்ம இயற்கை சக்தி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அதனாலதான் வந்து இயற்கை என்ன பண்ணுதுன்னா இனப்பெருக்கத்தை மட்டும்தான் செய்யுமே தவிர உணவு பெருக்கத்தை செய்யாது. உணவு பெருக்கத்தை ஆற்றலாக மாற்றிடுது. சூரியன்ல இருக்கிற ஆற்றல் இருக்கிற மாதிரி உடம்பு நம்ம மாற்றிடுச்சு. நம்ம தாவரத்திலிருந்து நம்ம பெற்று தாவரத்திலிருந்து தோன்றி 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 தாவரம் தான் நமக்கு தாய், அதுதான் நமக்கு மூலம். நம்ம ஐநூறு மில்லியன் ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து தொடங்கி தாவர சிலத்திலிருந்து அதை பிறந்து கடைசியில புழுவா மாறி பூச்சியா மாறி ஊர்வனமா மாறி விலங்கா மாறி மனிதனா மாறி யோகியாக மாறுறோம். அதான் விஷயமே. உடல் எடை குறைந்து கொண்டு சில மாதங்களில் நிலைத்த எடையை அடைந்துவிடும். எத்தனை நாள் உபவாசம் இருந்தாலும் மேற்கொண்டு எடை குறையாது. எனக்கு தொண்ணூத்தி ரெண்டு கிலோ கிலோவில் என் உடல் எடை நிற்கிறது. இப்ப அறுபத்தி ரெண்டு கிலோ எடையில் இருக்கிறது. எனக்கு தொண்ணூத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுக்கு வந்துட்டு சொல்றாரு. அந்த சமயம் உடல் சுத்தமாய் விட்டது என்று பொருள், சுத்தமாயிடுச்சுன்னு பொருள். தொண்ணூத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு வந்து அறுபத்தி ரெண்டு சுத்தமான உடல் போயிடும். சுத்தமான உடலில் சிறுநீர் வெளியேற்றம் மிகவும் குறைந்துவிடும். உடலில் உள்ள எல்லா நோய்களும் மறைந்துவிடும். உடலின் ஆரோக்கியத்தில் ஏற்படும் முன்னேற்றம் நன்றாக உணரப்படும். எல்லோரும் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி சொல்லி பதிலும் இப்போது சொல்லி விடுகிறேன், கவனமாக கேளுங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக அப்ப மீண்டும் நான் அதை பத்தி அடுத்தது அதுல அடுத்த நாலு நாலு மணி வகுப்புல நான் பேசுறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அடுத்த வகுப்புல மீண்டும் நான் இதை பத்தி விளக்கமா சொல்றேன். நன்றி, வணக்கம்.